Hello friends, welcome to Kritha Mom's Kitchen. தக்காளி சட்னி 2.0 எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி ஒரு தக்காளி சட்னி போட்டுருக்கு, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி தக்காளியோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, போனுக்கு ரொம்ப நல்லது, விஷனுக்கு வந்து ரொம்ப நல்லது, ஹேர் ஃபால் வந்து ரெடியூஸ் பண்ணும், பிளட் சுகர் வந்து லோ பண்ணும், எல்லா டைப்ஸான கேன்சருக்கும் இது வந்து நல்லது, ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, ஆன்டி கேன்சர் ப்ராப்ளத்தை சரி பண்ணும், ஹெல்ப்ஸ் குவைட் ஸ்மோக்கிங்லேருந்து நம்ம ரிலீவ் பண்ணும். விட்டமின் சி அண்ட் கே இருக்குது, காப்பர் இருக்குது, பயோட்டின் இருக்குது, ஃபைபர் இருக்குது. தக்காளி யூஸ் பண்ணுறப்ப மேலே இருக்கிற அந்த தண்டு பகுதியை வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது மூலயமா ஸ்டோன் ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. சரி வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் போல் குழம்பு கடலப்பருப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துடலாம். இப்போ நல்லா செவந்துருச்சு, ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா வறுத்துட்டு செவந்ததுக்கப்புறம் பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். 5 வரமிளகாய் சேர்த்து வறுத்து எடுத்துடலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, இதையும் பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வந்தால் போதும், அது அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு கல் உப்பு. தக்காளி நல்லா மசிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் போல் தேங்காய் சில்லை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இந்த தக்காளி சட்னிக்கு தேங்காய் சில் சேர்த்து அரைச்சி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு குட்டி சைஸ் புளி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு கொத்தளவு கொத்தமல்லியை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்ச கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பட்டை வத்தல் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறட்டும். ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எப்பயும் போல் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்து நம்ம அரைச்சி வச்ச சட்னியில் அதை சேர்த்துடலாம். இப்போ நம்ம தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆவி பறக்க சூடான இட்லி கூடயும் கிறிஸ்பியான தோசை கூடயும் சாப்பிட்ற அப்படி இருக்கும். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.